அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பிசி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டிலிருந்து படித்து போலீஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியுமா? ஸோ அதே போல் வந்து நீங்கள் இப்போ தான் 2025 தான் உங்களோட ஃபஸ்ட் அட்டம்ப்ட் அப்படின்னும் போது உங்களோட முதல் முயற்சியிலேயே வந்து இந்த பிசி எக்ஸாமை கிராக் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றியும், ஸோ நீங்கள் எந்த ஒரு இன்ஸ்டியூஷனுமே நீங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணாமல் ஸோ வீட்டிலிருந்தே நீங்கள் எப்படி படித்து கிளியர் பண்ண முடியுன்றதை பற்றியும் A to Z டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த பதிவு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கமே உங்களுக்கான ஒரு நாலேஜ் தான். ஏன்னா வந்து இப்போது நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? ஏதாவது ஒரு கம்பெனி போயிட்டு இருப்பீங்க, ஏதாவது ஆஃபீஸ் போயிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களோட அச்சீவ்மெண்ட், அதாவது உங்களோட ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா காக்கி அப்படிங்கிற ட்ரீமாக தான் இருக்கும். பட் வந்து நீங்கள் ஒர்க்கிங் போயிட்டு வந்து நீங்கள் எப்படி படிக்கணுன்றதை பற்றியும், ஸோ வந்து நீங்கள் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்றவங்களும் வந்து பிசி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? பிசியாக இருக்கட்டும் சரி, எஸ்ஐயாக இருக்கட்டும் சரி. ஸோ பிசி எக்ஸாம் வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. அதே போல் எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் ஃபுல் டைமாக உட்காந்து நாங்கள் இந்த 2025 கரெக்டாக நான் யூட்டிலைஸ் பண்ணி இந்த இயர்க்குள்ளே யூனிஃபார்ம் அப்படிங்கிற ட்ரீமை வந்து நான் அச்சீவ் பண்ணணுன்ற மாதிரியும் ஃபுல் டைமாக உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுமே படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே நீங்கள் எப்படி படித்தா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், அதே போல் வந்து நீங்கள் வீட்டிலிருந்து படித்தா எந்த எந்த இடத்துக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற A to Z information இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்கான ஒரு பதிவாக இருக்காது. ஸோ இந்த பதிவில் சொல்லக்கூடிய தகவலை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய 2025 பிசி எக்ஸாமை உங்களால் 100% வந்து கிளியர் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ மெயினாக வந்து இந்த பதிவு கொடுக்கறதுக்கான நோக்கம் என்னென்னா, ஒரு சிலர், அதாவது ஒரு 100க்கு ஒரு 90% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு அகாடமி போயிட்டு ஜாயின் பண்ணால் மட்டும்தான் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது, ஓகேவா? ஸோ இது நான் ஏற்கனவே சொன்னது போல தான், இந்த 100ல் ஒரு 75%க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட்டும் போகாமல் வீட்டிலிருந்து படித்தவங்க தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஓப்பனாக சொல்லணும்னா, நான் வெளியில் ஒரு இதை நேமை வந்து யூஸ் பண்ணி சொல்லலை. ஓப்பனாக சொல்லணும்னா, சார் நான் ஒரு 30,000 செலவு பண்ணேன், 30,000 செலவு பண்ணி ஒரு அகாடமி வந்து ஜாயின் பண்ணேன், அங்கே யாருக்குமே ரிசல்ட்டே இல்லை, அதாவது யாருமே ரிட்டன் எக்ஸாமே கிளியர் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. அதாவது 2023 வந்தது இல்லையா, 2023 பிசி எக்ஸாமில் அந்த இன்ஸ்டியூஷனில் வந்து படித்த எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே ரிட்டன்லேயே பாஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் கூட பாஸ் ஆகலப்பா. நான் வந்து உங்ககிட்ட ஏதோ சும்மா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கு வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதே போல் ஃபுல் டைமாக படிச்சுட்டு இருக்கவங்க, நீங்கள் ஒரு அகாடமி போகாமல் எப்படி படித்தா நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ இதை நம்ம ஏன் மெயினாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் போயிட்டு அதாவது ஒரு அகாடமி ஜாயின் பண்ணுறோம்னா எதுக்காக நம்ம ஜாயின் பண்ணுறோம்? அதாவது பிசி எக்ஸாம்ன்றது நமக்கு 10th குவாலிஃபிகேஷன்றது தெரிஞ்சு போச்சு. 10th qualification அப்படிங்கும்போது நம்ம 6 to 10 வரை இருக்கக்கூடிய பள்ளிப்பட புத்தகத்தை படித்தாலே போதுமானது.
அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஆனால் ஏதாவது ஒரு புரிதலுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகாடமி போயிட்டோம், ஒரு இன்ஸ்டியூஷன் போயிட்டோம் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். அதாவது நான் பிசி எக்ஸாம் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃப்ரெஷர், எனக்கு எதுவுமே தெரியாது, ஸோ படித்தாலும் எனக்கு நிற்கல அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகாடமி போயிட்டு ஜாயின் பண்ணலாம், இன்ஸ்டியூஷன் வந்து ஜாயின் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஒரு சில அகாடமிஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா 15,000க்கு மேலே இருக்கும், ஓகேவா? ஸோ மெயினாக வந்து 15,000க்கும் வந்து மேற்பட்ட அந்த ஃபீஸாக தான் இருக்க போகுது, ஓகேவா? அதனால் வந்து இது வேஸ்ட்டு தான். நீங்கள் இதுக்கு ஸ்கூல் புக்கை வாங்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே இந்த பிசி எக்ஸாமை கிளியர் பண்ணிட முடியும், ஓகேங்களா? அதனால் ஒரு இன்ஸ்டியூட்டை போயிட்டு நீங்கள் தேடி போயிட்டு படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து எனக்கு எந்த ஒரு நாலேஜும் இல்லை, எப்படி படிக்கணும், என்ன சிலபஸ், என்ன எக்ஸாம் பேட்டர்னு, எக்ஸாம் பற்றின நாலேஜே இல்லைன்றவங்க வேணும்னா நீங்கள் ஒரு அகாடமியில் போயிட்டு ஜாயின் பண்ணி ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கலாம். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இப்படி தான் படிக்கணும், இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிங்க, ஸோ எக்ஸாமோட ப்ரொசீஜர் இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி A to Z information வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்பட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அப்ரோச் பண்ணி ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அதை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாலே போதுமானது. ஆனால் அதே போல் இந்த 2025 இந்த வருஷத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், ஓகேவா? நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் நெக்ஸ்ட் இயர்ஸில் வந்து நோட்டிஃபிகேஷன் வருவது அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ நம்ம அதெல்லாம் விட்டுருங்க. இந்த 2025 நீங்கள் வீட்டிலிருந்து படித்தா கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றியும், ஸோ என்னென்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியான்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வு பற்றிய புரிதல், அதாவது எலிஜிபிலிட்டி டீட்டெயில்ஸ். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஸோ பிசி எக்ஸாமோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னன்ற A to Z details வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், ஓகேவா? அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது தேர்வு முறை பற்றிய தகவல், அதாவது உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ ஃபிசிக்கல், அதே போல் வந்து எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படி இருக்கும், எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற A to Z details வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவில் கொடுத்துருக்குறோம். அந்த பதிவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போல் பிசியில் வந்து என்னென்ன பதவிகள் இருக்குது, இதை வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. தெரிஞ்சவங்க நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல், ஓகேவா? ஸோ பிசியில் என்னென்ன பதவிகள் வருது, அதாவது டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், அதே போல் ஏஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ம் ரிசர்வ்னு சொல்லுவாங்க, இது வந்து மாவட்ட ரீதியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்மேன், ஓகேவா? ஸோ ஃபயர்மேன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா jail warden, so jail warden, ஓகேங்களா? இந்த 4 போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக TNUSRB பிசியில் வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா? இந்த 4 டிபார்ட்மெண்ட்டு, டிஎஸ்பி அப்படின்னா தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், ஏஆர்னா ஆர்ம் ரிசர்வ், ஃபயர்மேன் அப்படின்னா அந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை, அதே போல் ஜெயில் வார்டன் அப்படின்னா சிறைத்துறை, ஓகேங்களா? அதில் வார்டனாக வேலை செய்கிறவங்க, ஓகேங்களா? அந்த 4 பதவி தான். நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது எந்தெந்த பதவியோட ஜாப் நேச்சர் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு எந்த பதவி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது இந்த உங்களுக்கு என்ன ப்ரிஃபரன்ஸ், இப்போ வந்து ஃபயர் கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஃபயர் கொடுங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஜெயில் வார்டன் கொடுங்க. அடுத்து வந்து ஏஆருக்கு வந்து இது வந்து ஏஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு, சாரி சாரி ஏஆர் ஆர்எம் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஃபீமேலுக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் மென்னுக்கு வந்து ஏஆரில் வந்து வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இல்லை இந்த வருஷமும். டிஎஸ்பி வந்து நீங்கள் மென்னும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அதே போல் ஃபயர்மேனுக்கு மென்னு மட்டும் தான் எலிஜிபிள், ஜெயில் வார்டனுக்கு மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பிசியில் இருக்கக்கூடிய பதவிகள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு பற்றிய தகவல் நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். எழுத்து தேர்வு பிசி எக்ஸாம் வந்து 150 மார்க்கு, 150ல் 70 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை தேர்வுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பதிவில் சாரி இந்த 70 மார்க்கில் எடுக்கக்கூடிய மதிப்பும் உடற்தகுதி தேர்வில் வந்து 25 மதிப்பெண் இருக்கும். இது எல்லாமே மெர்ஜ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் 70 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை தேர்வு மெயின் எக்ஸாம், ஒரு 80 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இதில் நீங்கள் 40% 30% மார்க் எடுத்தால் மட்டும்தான் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் வந்து பாஸ் பண்ணிவிட்டு உங்களோட முதன்மை பேப்பர் ஃபஸ்ட்டு பேப்பரை வந்து உங்களுக்கு வேல்யூ பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி தேர்வு பற்றிய தகவல். உடற்தகுதி தேர்வு பற்றிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் இருக்கும். ஹைட் வந்து கேஸ்ட் வைஸ் அந்த கேட்டகரி வைஸ் வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க. 170 சென்டிமீட்டர் வந்து மென்னுக்கு, ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 157 என்ற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம அந்த A to Z detail வந்து இந்த பதிவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்ல, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி தேர்வு பற்றிய தகவல். இதில் வந்து ஹைட்டு, செஸ்ட்டு, அதே போல் running, long jump, high jump, அதே போல் வந்து கயிறு ஏறுறது, லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டு எறிதல், அதே போல் கிரிக்கெட் பந்து எறிதல், லாங் ஜம்ப்பு, ரன்னிங்கு, இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் என்ன நடக்குன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சிட்டு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு 10,000 வேகன்சி வருது அப்படின்னா ஒரு வேகன்சிக்கு 5 பேரை வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து இன்வைட் பண்ணுவாங்க. ஃபிசிக்கல் நீங்கள் போகும்போது ஃபஸ்ட் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். அதாவது ஹைட்டு, ஓகேங்களா, ஹைட்டு பார்ப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு, ஓகேங்களா, செஸ்ட்டு பார்ப்பாங்க மென்னுக்கு. ஸோ அதே போல் வந்து ஃபீமேலுக்கு ஹைட் மட்டும் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டேல இது எலிஜிபிலிட்டி ஆகிட்டீங்க, ஹைட்டு, செஸ்ட்டு, அதே போல் வந்து 1500 ரன்னிங், இதை வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்ட ஈவெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மென்னாக இருந்தீங்க அப்படின்னா கயிறு ஏறுதல், ரோப் கிளைம்ப் வந்து இருக்கும் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப் இருக்கும். ஓகேங்களா? லாங் ஜம்ப் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 400 அல்லது 100 மீட்டர் வந்து இருக்கும். அதே போல் வந்து நீங்கள் லாங் ஜம்ப் எடுக்கல அப்படின்னா ஹை ஜம்ப்பு, ஸோ ஹை ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் மென்னுக்கு, சாரி ரெண்டு பேருக்குமே, மென் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் உடற்தகுதி தேர்வு பற்றிய தகவல். அதில் வந்து 25 மார்க் இருக்கும் ஃபிசிக்கல். டபுள் ஸ்டாருக்கு வந்து 5 மார்க்கு, சாரி 24 மார்க், அதாவது டோட்டலாக 24 மார்க்கு. ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் டபுள் ஸ்டார் எடுக்கும்போது. ஓகேவா? ஸோ இது நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம், அது டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுக்குறோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன், அந்த எலிஜிபிலிட்டி என்ன, பிசிக்கான பதவியில் என்னென்ன போஸ்டிங் இருக்குது, ஃபிசிக்கல் அதாவது எழுத்து தேர்வில் வந்து எப்படி இருக்கும், அதே போல் வந்து உடற்தகுதி தேர்வில் வந்து அந்த ஃபிசிக்கல்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்லியாச்சு. இப்போ ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள். லாஸ்ட் ஒரு 7 இயர்ஸ், ஓகேங்களா, ஒரு 5 to 7 இயர்ஸோட கொஸ்டின் பேப்பர் வந்து எடுத்து பாருங்க. அதில் வந்து கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க, ஸோ what is what அப்படிங்கிற டைப்பில் தான் இருக்கும் பிசி எக்ஸாம் பொறுத்தவரையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூற்று காரணம் பொறுத்துக்கின்ற மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேட்குறாங்க. பட் வந்து what is what அப்படிங்கிற மாதிரி தான் மேஜரான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி வரும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணாலே உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் எப்படி படிக்கணுன்றதை பற்றின ஒரு வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஒரு 80 மார்க்கும், முதன்மை தேர்வில் வந்து 70 மார்க்கும் வருது. டோட்டலாக வந்து 150 மார்க்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு வந்து நீங்கள் 6 to 10 வரையும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு 45 இயல இருக்குது தமிழில், ஓகேவா? ஸோ அதனால் வந்து தமிழுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். மெயின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 70 மதிப்பெண்ணு. 70 மதிப்பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேலேருந்து கேட்பாங்க. ஜிகே அப்படின்னா உங்களுக்கு 45 கொஸ்டின் வந்து ஜிகே ஸ்கூல் புக்கு 6 to 10 வரையும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கிலேருந்து வரும். மீதி இருக்கக்கூடிய 25 வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கொஸ்டின்லேருந்து வரும், ஓகேங்களா? இந்த 45 கொஸ்டினுக்காக நம்ம 6th to 10th வரையும் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் சோசியல் ஏறக்குறைய ஒரு 245 லெசன் இருக்குது, ஓகேங்களா? 245 லெசன் இருக்குது. இந்த 45 கொஸ்டினை வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா இந்த 245 லெசன் படிக்கணும். ஆனால் நீங்கள் 245 லெசனுமே நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. எது தேவையோ நீங்கள் அதை மட்டும் படிக்கணும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல 45 கொஸ்டினா ஏறக்குறைய 30 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் இருந்து தான் வரும், ஓகேங்களா? ஸோ ஏறக்குறைய 30 கொஸ்டின் வந்து சோசியல் இருந்து தான் வரும். மீதி 15 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து வரும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து சோசியல் கொடுத்து நீங்கள் படிங்க. அதே போல் வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து சயின்ஸ் கொடுங்க. அதே போல் சைக்காலஜி டெய்லி பார்த்துட்டே வாங்க, 25 கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ இந்த சைக்காலஜி வீடியோ கிளாஸ் வந்து நம்ம காக்கி வேட்டை புத்தகங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். நம்ம அதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணுன்றதை பற்றி அது நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து சிலபஸ் பாடத்திட்டத்தை பற்றின வீடியோவும் நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவில் கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் நம்ம கொடுத்துருக்குறோம். பாடத்திட்டம் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB. So எஸ்ஐக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபிசி ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பொது அறிவில் வந்து இந்தந்த டாபிக் மட்டும் படிங்கன்ற மாதிரி எந்த ஒரு தகவலும் கொடுக்கல, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மேனுவலாக நம்ம எல்லாமே படிக்கிற மாதிரி வருது. ஸோ அதனால் குறிப்பிட்ட லெசன் மட்டும் நீங்கள் படிக்கணுன்ற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் 6th to 10th வரையும் ஒரு 245 லெசன் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அது எல்லாமே படிக்க தேவையில்ல. நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக, அதாவது நீங்கள் எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க தேவையில்ல, ஸ்மார்ட்டாக நீங்கள் பிளான் பண்ணி படிச்சீங்கனாலே இந்த பிசி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ இந்த பிசி எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நம்ம காக்கி வேட்டை 8 பாக புத்தகங்களை வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம்.
கூடிய விரைவிலேயே நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அந்த வீடியோவோட அப்டேட் வந்து நாங்கள் ஃபியூச்சரில் கண்டிப்பாக கொடுப்போம். ஓகேங்களா? ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க, சார் காக்கி வேட்டை புக்ஸ் எப்போ லான்ச் பண்ணுவீங்கன்ற மாதிரி. ஸோ அதுக்கான ஒர்க் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. ஓகேங்களா? அதுக்கான கரெக்ஷன் பார்த்துட்டு டீட்டெயில்டாக நான் வந்து காக்கி வேட்டை புத்தகங்களோட 8 பாக புத்தகங்களோட டீட்டெயில் ரிவ்யூ வந்து நம்ம ஃபியூச்சரில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். பிசி எக்ஸாம் 100% கிளியர் பண்ணுறதுக்கு இதுவே போதுமானது. அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, அப்பா இருக்காரு அம்மா இல்லை, அம்மா இருக்காங்க அப்பா இல்லைன்ற மாதிரி சிங்கிள் பேரண்ட்டு. அதே போல் வந்து ஃபீமேல் கேட்டகரி. ஸோ ஃபீமேல் எந்த கேட்டகரியில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்க போகுது. ஓகேங்களா? அதை வந்து நான் ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் சிஓடி கேஷ் ஆன் டெலிவரியில் வந்து புக்ஸை நீங்கள் காக்கி வேட்டை புத்தகங்களை வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். நம்ம புக்ஸை வாங்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணலாம் அப்படின்னா பிரிண்டிங் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த ரெவன்யூ வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுதான் எங்களோட இது. எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, எங்ககிட்டயும் புக்ஸ் இருக்குது, நீங்கள் வாங்கி படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லாமல், எங்கள் புக்ஸை வாங்கலாம், உங்களால் 100% கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த புக்ஸை நாங்கள் லான்ச் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் அப்டேட்டு. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.